கன்னி ராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கன்னி மனையில் அமரக்கூடிய அதாவது உங்கள் ராசியில அமரக்கூடிய சுக்கரனால என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சுக்கரனுங்கிறது யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்குரன் அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் சுக்குரன் அந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே வந்து உட்கார்ந்துருக்கார் அப்போ கண்ணியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகிவிட்டதே ஆகிவிட்டதே அப்போ கெடுபலன்கள் கொடுக்குமா பாக்கியத்தை கொடுக்காதா பணத்தில் பிரச்சனை உருவாக்குமா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை உருவாக்குமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய கண்ணிக்கு ஏற்படுத்தலாம் அப்படி ஒன்றும் கிடையாது ஏன் கிடையாது அப்படின்னா பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சார் எப்படி சார் அப்படின்னா சுக்கரனுடைய வீட்டில் புதன் பகவானும் புதனுடைய வீட்டில் சுக்கரன் உட்கார்ந்துருக்கார் அப்போ நல்ல தன்மை அப்போ உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி உங்களுக்குள்ள அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லது கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம் சுக்கரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன் அல்லவா அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் உங்கள் பாக்கெட்டில் இருக்குது அதை தேடக்கூடிய அதை சார்ந்த சிந்தனைகள் உங்கள் மனதில் அதிகமாக ஓடிக்கொண்டே இருக்கும் அப்போ பணம் நன்றாக இருக்க போது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது குடும்பத்தை அமைக்கக்கூடிய வழிமுறைகள் சாத்தியக்கூறுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது நிறைய பேர்த்துக்கு புதிய உறவுகள் கிடைக்கும் ஒரு திருமணமாகும் ஒரு இரத்த பந்தங்கள் கணவன் மனைவி சோ இந்த மாதிரி உறவுகள் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு அல்லது குழந்தை பாக்கியம் கிடச்சிரும் ஏதாவது ஒரு நல்ல உறவுகள் பேணி காக்கக்கூடிய தன்மை இருக்கு உங்க வாக்கு சூப்பரா இருக்க போகுது உங்க பேச்சு இனிமையாக இருக்க போகிறது அப்ப பேச்சு சார்ந்த விஷயங்கள் சூப்பரா இருக்க போகுது புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும் ஏமாறப்போவது இல்லை எந்த இடத்தில் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் கண்ணிக்கு உண்டு அதனால் எப்படி என்னாலும் உங்களுக்கு அதாவது இந்த கன்னி அப்படின்னாலே எல்லா விஷயத்தையும் கற்றுத் தேர்ந்தவர்கள் இந்த கன்னி எல்லா அமைப்புக்கள் எதை பேச சொன்னாலும் பேசக்கூடிய தன்மை அந்த ஆற்றல் இருக்கும் நடிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் இரட்டைத்தன்மை கண்ணி என்னாலே இரட்டைத்தன்மை எந்த இடத்துக்கு வளைவு நெளிவு சுழிவாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த கண்ணிக்கு அதிகமாக இருக்கும் அது இந்த மாதம் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்றேன் அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் யோகாதிபதி அல்லவா ஸோ அவர் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறது சிறப்பு அப்போ ஒரு பாக்கியத்தை கொடுக்கப் போகிறார் தந்தையின் மூலமாக அனுகூலத்தை தரப்போகிறார் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்க போகிறார் கடவுளினுடைய அனுகிரகங்கள் கோயில் திருப்பணிகள் இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக உங்க சேவை சேவை மனப்பாங்குங்கிறது இந்த காலகட்டம் கண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுதுன்னு சொல்லுவேன் சூரியன் வேற கூட இருக்காரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சூரியனுங்கிறதுனால தன்னம்பிக்கை வெளிச்சம் போட்டு காமிக்கும் நீங்க யாருங்கிறது வெளி உலகுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும் அப்போ இந்த சுக்கர பயிற்சி நன்மைகள் தரக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய தனத்தை தரக்கூடிய புகழை தரக்கூடிய அதிகாரத்தை தரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனை தரக்கூடிய அத்தனை விஷயத்திலும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல சுக்கர பயிற்சியாக இந்த கண்ணிக்கு அமைய போகுது இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார் எப்போ அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உத்திர நட்சத்திரம் உத்திரம் அப்படின்னாலே சூரியன் சூரிய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார் டிராவல் பண்ண போகிறார் அந்த சூரியனுங்கிறது உங்களுக்கு விரையாதிபதி அப்போ நிறைய செலவுகள் ஏற்படுத்தும் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடம்பர பொருள்கள் அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது வீட்டுக்கு அதாவது ஒரு விரயம் அந்த விரயம்ங்கிறது சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அல்லது முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும் அப்போ முதலீடுகள் அமைப்பதற்கும் அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரும் அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஏன்னா பன்னெண்டுங்கிறதுல அப்படியே வெளியில போகிறது தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் அப்போ சூரியனுங்கிறது அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன் டக்குன்னு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் அதுல ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும் அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும் ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சூரியனால் கிடைக்கப்பெறுகிறது அதிகாரம் உண்டு தலைமை பண்பு உண்டு அரசியல்வாதிகளுக்கு திடீர்னு ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ இந்த மாதிரி உங்களுடைய அந்த சூரியனைப் போல் சூரியன் எப்படி ஒரு இடத்துல நிற்காது ஓடி அதை ஒரு நாளைக்கு உலகத்தையே சுற்றி வருது பாருங்க அந்த மாதிரி சுற்றி வரக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய ஒரு நல்ல தன்மையாக அந்த காலகட்டம் இந்த கண்ணிக்கு நிச்சயமாக அமையும் அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி வரை அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார் அஸ்தம் அப்படின்னாலே சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரன் என்பது இந்த கன்னிக்கு யாருன்னா பதினோராம் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபத்தை தரும் மன மகிழ்ச்சியை தரும் உல்லாசமாக ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் இப்போ ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா தொழில் லாபத்தை பார்க்கலாம் அந்த காலகட்டத்துல உங்க புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை வேலை இல்லாத இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிடும் திடீர்னு வேலை கிடைக்கும் அதாவது ஒரு ரெண்டு மூணு இன்ட்ரி அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க ஒரு ரிசல்ட்டே கிடைக்கல அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு வேலை கூப்பிட்டுருவாங்க டக்குன்னு சேர வேண்டி இருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ இந்த எதிர்பாராத சந்தோஷங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போது சுக்கரனுங்கிறது உறவுகள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் திருமணம் திருமண பந்தங்கள் குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்படி உறவுகளால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புக்கள் தாயின் மூலமாக சந்திரனுங்கிறது தாய் இல்லவா தாயின் மூலமாக லாபம் தாயின் சொத்துக்கள் சேர்க்கலாம் அல்லது தாய் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை தரக்கூடிய சில செயல்களை உங்களுக்கு கொடுக்கலாம் ஸோ இந்த மாதிரி நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக கண்ணிக்கமையும் அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் சித்திரை நட்சத்திரத்துல டிராவல் பண்ண போறார் அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல ட்ராவல் பண்ண போறார் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்க கண்ணிக்கு யாருன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வழி வேதனையை கொடுக்கக்கூடியதும் செவ்வாய் ஸோ அந்த காலகட்டம் பாருங்க இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கோபம் பட்டையை கிளப்பும் செவ்வாய் என்னால கோபம் எட்டாம் அதிபதி இல்லவா டக்கு டக்குன்னு கோபம் வரும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை அதாவது ஒரு ஹெல்த்ல ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் எப்படியாவது நடக்க வச்சிடும் ஸோ இந்த மாதிரி ரத்தம் சார்ந்த விஷயங்கள் ஆனா என்ன வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதே செவ்வாயை குரு பார்த்து கொண்டு இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடச்சிரும் ஸோ இந்த கோர்ட்டு கேஸாகவே ஒரு வழி வேதனையோடு ரொம்ப நாளாக இருந்திருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த வழக்கில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக ஏற்படுத்தும் செவ்வாயுங்கிறது நிலம் நிலம் அதிர்ஷ்டம் நிலத்தால் அதிர்ஷ்டம் விக்காத நிலங்கள் விற்பனையாவது நிலம் விற்கவே இல்லை சார் ஒரு மூணு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் இந்த காலகட்டத்தில் திடீர் என்று விற்பனையாவது எஸ்டேட்ல திடீர்னு ஒரு லாபத்தை பாக்குறது என குரு பார்க்கிறார் செவ்வாய அப்போ எட்டாம் அதிபதி தான் ஆனாலும் வழியை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இடத்த வாங்கிடுவீங்க டக்குன்னு இடத்த வாங்க வேண்டிய அமைப்பு இடம் கிடைக்கல கிடைக்கல தேடிக் கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இடம் வீடு நிலம் விவசாயம் ஸோ இதில் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்னாலஜியை புகுத்தக்கூடிய தன்மைகள் அப்போ சிந்தனை வளம் அப்படிங்கிறது சிறப்பு பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு ஸோ ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சி இந்த கண்ணிக்கு நிச்சயமாக ஒரு உயர்வை தரக்கூடிய ஏற்றத்தை தரக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் சுக்ரன் எப்படி அமைஞ்சிருக்கார் ஆட்சி பலத்தோடு இருக்காரா உச்ச பலத்தோடு இருக்காரா இல்லை நீச்சமாக இருக்காரா இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா அல்லது சுக்கிரன் சுக்கரன் பாவ கிரகத்தோடு இருக்கா இல்லை கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும் இப்போ உங்களுக்கு திசை நடக்குதா இல்ல சுக்கரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பாக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் இப்போ நான் டென்த்து டுவெல்த்து படிக்கிறேன் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினே நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது தான் எனக்கு திருமணம் நடக்கும் எப்போ நம்ம குழந்தை பாகியம் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்